வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு அறிவுக்கும் அன்புக்கும் அதிபதிகளான துலாம் ராசி நண்பர்களுக்கான 2025 மார்ச் மாதத்திற்கான பதிவை இன்றைய பதிவில் சிறப்பு பதிவாக பார்க்க போகிறோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு இந்த மாதத்திற்கான கிரகநிலை பலன்கள், நிதிநிலை, ஆரோக்கியம், வழிபாடு, பரிகாரம்னு சொல்லி தெளிவாக சுருக்கமாக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நண்பர்களே. அதுக்கு முன்னால் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா அவசியம் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணி ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க. இந்த மாதத்திற்கான கிரகநிலைன்னு பார்த்தா சூரிய பகவான் ஃபஸ்ட் ஸ்டாப்பில் வந்து துலாம் ராசிக்கு கொஞ்சம் சாதகமெல்லாம் இருக்கிறாரு. 3 மற்றும் 4ஆம் வாரங்களில் சூரிய பகவானுடைய மாற்றம் உங்களுக்கு சாதகம் இருக்குது. 7ஆம் வீட்டில் செவ்வாய் பகவான் சாதகமான நிலையில் இருக்கார். 5இல் சனி பகவான் குரு பகவானுடைய அம்சத்தில் இருக்கார். குரு பகவான் 8இல் இருக்கார். சனி பகவானுடைய 3ஆம் பார்வை 7ஆம் வீட்டிலும் தனது பார்வை பலனை வைக்கிறாருங்க. 6இல் புதன் பகவான், ராகு பகவான், 12இல் கேது பகவான். இப்படி ஒரு முக்கியமான கிரக நிலைகள் துலாம் ராசிக்கு இந்த மாதத்தில் உங்கள் ராசிக்கு இருக்குது. இந்த மார்ச் மாதம் துலாம் ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, தொழில் வியாபாரம் வேலைன்னு வந்துட்டால் அது சம்பளத்துக்கு போனாலும் சரி, இல்லை சொந்த பிஸ்னஸ்னாலும் சரி, துலாம் ராசி நண்பர்களுக்கு வேலை வியாபாரம் சார்ந்து வேலைன்னு வந்துட்டால் துலாம் ராசி வெள்ளைக்காரன்னு சொல்கிற மாதிரி இருக்கும். தீயாக வேலை செய்யக்கூடிய இந்த காலம் உங்களுக்கு சிறப்பான மேன்மையை கொடுக்கும். பிஸ்னஸில் என்னென்ன ஐடியா வந்து யூட்டிலைஸ் பண்ண முடியுமோ அந்த ஐடியாவெல்லாம் சூப்பராக யூட்டிலைஸ் பண்ணக்கூடிய காலமே இருக்கும். வேலை ஆட்களை திறமையாக வைத்து வேலை வாங்கக்கூடிய காலமாகும். அந்தளவுக்கு உங்களுக்கு திறமை வந்து அதிகமாகக்கூடிய ஆகும். அதுக்குண்டான அறிவு அப்படிங்கிறது ஒரு எக்ஸ்ட்ரா கூடிய காலமாக இருக்கும். ஆனால் ஒர்க்கு பிஸ்னஸில் அவசியம் இல்லாமல் நீங்கள் யாரையும் வந்து திட்டுறதோ அல்லது வந்து சந்தேகப்படவோ கூடாது. பொறுமையை கடைபிடிக்கக்கூடிய காலம் அந்த காலம் இருக்கணும். தொழிலில் புது முதலீடு, தொழிலை வந்து விரிவாக்கம் பண்ணுறது, இந்த மாதிரி வந்து எதிர்பாராத செலவுகள் வந்து உருவாகும். ஆறில் இருக்கக்கூடிய புதன் பகவானுடைய அருளால் எடுத்த காரியத்தை சிறப்பாக 100% சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்கக்கூடிய காலம் இந்த மார்ச் மாதம். திறமையான ஆட்களை வேலைக்கு வைத்து தொழில் வளர்ச்சியை நோக்கி உங்களது முழு கவனமும் இருக்குது இந்த மாதத்தில். ஸோ அதுக்கு ஆல் the பெஸ்ட்னு சொல்லலாம். அற்புதமான ஒரு வருமானம், வளர்ச்சி அப்படிங்கிறது உங்கள் பிஸ்னஸில் இருக்கும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் 8இல் இருக்கக்கூடிய இந்த காலம் தேவையற்ற அலைச்சல், நண்பர்கள் வகையில் மன சங்கட்டம் இருக்கும். அவங்க வந்து ஏதாச்சும் பணம் கேட்பாங்க, கடன் கேட்பாங்க, ஹெல்ப் கேட்பாங்க, பண்ண முடியலன்னா கோபிச்சுக்குவாங்க. இந்த மாதிரி சுச்சுவேஷன் வரும். குழந்தைகளுக்கு சின்னதாக மருத்துவ செலவு குடும்பத்தில் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸ்கூலு, காலேஜு, கோச்சிங் சென்டரில் கொண்டு போய் செலவு பண்ணுறதுன்னு சொல்லி சுப விரயம் நிறையாவே இருக்குது இந்த மாதம். ராகு பகவான் 6இல் இருக்கக்கூடிய இந்த காலம் குடும்பத்திற்கு தேவையான ஆடம்பர பொருள்களை வாங்குறது, வாழ்க்கை துணைக்கு தேவையான ஆடை ஆபரண சேர்க்கைகள், அவங்களுக்கு ட்ரெஸ் எடுத்து தரது, இந்த மாதிரி சுப செலவுகள் அப்படிங்கிறது கொஞ்சம் நிறையாவே இருக்குன்னு சொல்லாங்க. இந்த மாதம் துலாம் ராசிக்கு நிதிநிலை எப்படி இருக்குன்னா, சுக்கிர பகவான் 6இல் வந்து அருமையாக இருக்கார். பணம் பல வழிகளில் பல வகைகளில் வரும். விற்காத பழைய சரக்குகள் விற்கும், அதன் மூலமாக பணம் கிடைக்கும். வராதுன்னு நினச்ச பணம் உங்கள் கைக்கு வரும். அதுவுமே பெரிய ஒரு லக்கு மாதிரி தானே. பூர்வீக சொத்து விற்று அதில் உங்களுக்கு சேர்னு சொல்லிவிட்டு பணம் உங்களுக்கு தருவாங்க பெற்றோர்கள் அல்லது குடும்பத்தார் வந்து அதன் மூலமாக பணம் வரக்கூடிய காலமே இருக்கும். அல்லது அந்த சொத்துலேயே உங்களுக்கு ஒரு சேர் கிடைக்கும். நிதிநிலை அதோட சேமிப்பு வந்து அற்புதமாக உயரக்கூடிய மாதமாக இந்த மார்ச் மாதம் துலாம் ராசி நண்பர்களுக்கு இருக்குங்க. மாணவர்களை பொறுத்தவரை மாணவர்களுக்கு சாதகமான நிலையில் உள்ள சனி பகவான் 5ஆம் வீட்டில் இருக்காருங்க. குழந்தைகளுடைய வளர்ச்சி முன்னேற்றத்துக்கு பெரிய ஹெல்ப்பாக இருப்பார். இந்த காலம் அனைத்திலுமே வெற்றி அப்படிங்கிற நிலையை தான் வந்து மாணவர்களுக்கு தராரு. போட்டிகளில் கலந்துட்டிங்கன்னா வெற்றி கிடைக்கும். போட்டி தேர்வில் கலந்துருந்தீங்க அப்படின்னா வெற்றி கிடைக்கும். பரிசு, புகழ், சந்தோஷம் அப்படின்னு சொல்லி மாணவர்களுக்கு மிகவும் சாதகமான மாதமாக இருக்கும். அதுலேயும் குறிப்பாக அந்த 10th +2 எழுதக்கூடிய மாணவர்கள் வந்து ஒரு பெரிய வெற்றி இந்த மாதம் எதிர்பார்க்கலாம். நீங்கள் டாக்டர் படிக்கணும்னு ட்ரை பண்ணீங்க, அந்த நீட்டில் அட்டன் பண்ணுறீங்க அப்படின்னா சரியான ஒரு முறையாக நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா அந்த முதல்ல வரக்கூடிய அந்த 50-60 நாளில் வரக்கூடிய அந்த நீட் எக்ஸாம் வந்து நீட்டாக கிளியர் பண்ணி ஒரு 40 நாளில் நீங்கள் டாக்டர் ஆகக்கூடிய வாய்ப்பே கிடைக்கு. அந்தளவுக்கு உங்களுக்கு நீங்கள் முதல்ல சொன்ன மாதிரி பெரிய அறிவு சுரங்கம்னு சொல்லலாம். உங்கள் அறிவை, உங்களுடைய கான்சன்ட்ரேஷனை சரியாக நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா நிறையாவே இருக்குது. ஸோ மனதை சிதற விடாமல், கவனத்தை சிதற விடாமல் நீங்கள் சிறப்பாக படிச்சீங்க அப்படின்னா உங்களால் உங்கள் குடும்பத்துக்கே பெருமை அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலை இருக்குது. ஸோ யூஸ் பண்ணிக்கங்க. இந்த மாதம் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் 5இல் இருக்கக்கூடிய புதன் பகவான் இனம் புரியாத ஒரு சோம்பல், இனம் புரியாத ஒரு நோய் அப்படிங்கிற மாதிரி உங்களை வந்து ஏற்படுத்துவார். உங்களுக்கு உடல் வலிகளை கொடுப்பார். சுவாசம் சார்ந்து சளி, அலர்ஜி இது மாதிரியான தொல்லைகள் வந்துட்டு போகும். ஆஸ்துமா, வீசிங், இந்த வாதம் சம்பந்தமான உடல் தொந்தரவுகள் வந்து உங்களுக்கு இருக்கும். ஏதாவது ஒரு வகையில் உடம்புல ஒரு சின்ன சின்ன காயங்கள் உருவாகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. வழிபாடு அப்படின்னு பார்த்தா உங்களுடைய வாழ்வியல் தேவைக்கு ஏற்ப நீங்கள் வாழ்வியல் தேவைன்னா ஒன்று ஒரு திருமணம் சார்ந்து நீங்கள் வெயிட் பண்ணிட்டுருப்பீங்க, அல்லது பிஸ்னஸ்ஸு, ஹெல்த்து, ஃபேமிலி, இந்த மாதிரி ஏதாவது ஒரு தேவைங்கிறது எல்லாத்துக்குமே இருக்குது. துலாம் ராசி நண்பர்களுக்கு உங்களுக்கு என்ன தேவையோ அதற்கான சிவபெருமானினுடைய பதிகங்கள் நிறைய இருக்குது. இந்த சிவபுராணம் மாதிரியான பதிகங்கள் நிறைய இருக்குது. அதாவது நம்மளுக்கு பிஸ்னஸ் நல்லா இருக்கணும், ஃபேமிலி நல்லா இருக்கணும், குழந்தைங்க படிக்கணும், உடம்புல நோய் தீரணும், இதுக்கு எல்லாமே வந்து சிவபெருமானுடைய அந்த பாடல்கள் நிறையாவே இருக்குது. அந்த தேவைக்கு ஏற்ப நீங்கள் அந்த பதிகங்களை நீங்கள் வந்து தொடர்ந்து நீங்கள் படிச்சுட்டு வரணும். தினமும் ஒரு முறையோ இரு முறையோ நீங்கள் படிச்சுட்டு வரலாம். பிரதோஷ வழிபாடு நீங்கள் தவறாமல் செய்ய வேணும். அதே போல் லட்சுமி நரசிம்மர் வழிபாடு அப்படிங்கிறதுமே துலாம் ராசி நண்பர்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வரும்போது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள், தாமதங்கள், மன அழுத்தங்கள் சரியாகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. உடல்நலம் சார்ந்து இருக்கக்கூடிய தொந்தரவுகளுமே குறையும். அப்படின்னாலும் அந்த வழிபாட்டை நீங்கள் தொடர்ந்து பண்ணிட்டு வாங்க. இந்த மாதம் என்ன பரிகாரம் செஞ்சால் பெட்டராக இருக்குன்னா, படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அவங்களுக்கு படிப்புக்கான செலவு அப்படிங்கிறது உங்களால் முடிஞ்சால் நீங்கள் செய்யலாம். இல்லைங்க எனக்கே சிரமமாக இருக்குது அப்படின்னா ஓகே, உங்களால் முடிஞ்ச ஒரு பேனா, பென்சில் சிம்பிளாக ஏதோ ஒன்று வாங்கி தரலாம். ஸோ இந்த மாதிரியான அந்த வழிபாடு மற்றும் பரிகாரத்தை நீங்கள் தொடர்ந்து செஞ்சு வரும்போது உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சாதகம் இல்லாத நிலை கூட உங்களுக்கு சாதகமாக மாறும். அப்படிங்கிறனால துலாம் ராசி நண்பர்கள் இந்த அற்புதமான மாதத்தை இன்னும் சிறப்பான மாதமாக மாற்றிக்கிறதுக்கு இதை நீங்கள் ஃபாலோ பண்ணலாங்க. துலாம் ராசி நண்பர்களே, இது வந்து இந்த மார்ச் மாதத்திற்கான ஒரு பொது பலன் தான், பொது தகவல் தான். இது உங்களுக்கு மேக்ஸிமம் நியரஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னாலுமே நீங்கள் ஒரு திருமணம் சார்ந்தோ தொழில் சார்ந்தோ ஒரு முக்கியமான முடிவு எடுக்கணும் அப்படின்னு நினச்சா உங்களுடைய சுயஜாதகம், உங்கள் குடும்பத்தாரோட சுயஜாதகத்தை உங்கள் அஸ்ட்ராலஜர்கிட்ட கொடுத்து அவர் என்ன உங்களுக்கு கைட்லைன்ஸ் கொடுக்குறாரோ அதுபடி நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. தவறு கிடையாதுங்க. ஏன்னா அங்கே சுயஜாதகம் அப்படிங்கிறத 100% உங்களுக்கு பாசிட்டிவாகவும் 100% உங்களுக்கு நியரஸ்ட்டாகவும் சரியாகவும் இருக்கும். அப்படின்னால இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க.
இந்த பதிவு துலாம் ராசி நண்பர்களுக்கு இந்த மார்ச் மாதத்திற்கான பதிவுங்கிறது ஒரு வழிகாட்டுதல் மற்றும் பயனுள்ளதாகவும் ஒரு விழிப்புணர்வான பதிவாகவும் இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவு உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவுகளுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படி இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணி ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க. இதுபோல் ஒரு அற்புதமான பதிவில் நாம் மறுபடியும் சந்திக்கலாங்க. நன்றி, வணக்கம்.